ನಾನೂ ನಲಭೈ 90 பை 80 பை 90 பை 70 பை 480 900 900 பை 20 30 ಇನ್ನೂ ಅರವತ್ತು ಡಬ್ಬ ಇನ್ನೂ ಡಬ್ಬಿ ತೊಂಬೈ நூற்ற முப்பூர் ரெண்டு வந்த பதினாலு நானூற்றி யாபை அறுபது டெபை நம்ப ஐந்து வந்து பதினாறு முப்பை நல்லபாய் யாபி ஐந்து வந்து யாபி ஐந்து வந்து யாபி ஐந்து வந்து அறுவாய் ஐது வந்து அறுவாய் டெபை ஐந்து வந்து டெபை ಡೈ ಐದು ವಲಯ ಡಬ್ಬೈಸಿ இது వందల ఐదు A siitä, oi doh mis <laughs> morallyo caoing rata, oi doh miskoi faoni rata, oi kaik negativelyo caoing rata, oaik, h littlef drie.